Hello friends, இன்றைக்கி வீடியோவில் ரோஜா செடிக்கு நிறைய தளிர் வர்றதுக்காக புது செடியில் லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடினியம் பிளான்ட் பாருங்கள், எவ்வளோ அழகாக மொட்டெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். காய்கறி வேஸ்ட்டு ஊ தண்ணியில் ஊற வச்சுட்டு இது போல் ஊற்றுனால செடிக்கு நிறைய தளிர் வரும், மொட்டும் வரும். பாருங்கள் எவ்வளோ மொட்டு வந்திருக்கு அடினியம் பிளான்ட்டில். இப்போது இந்த ரோஜா செடி பாருங்கள், இப்போ மொட்டு சின்னதாக பூ பூத்துது. இப்போ பெரிய பூவாக பூக்கணும் அப்படின்னு சொன்னால் மறுநாளே நான் வந்து இதுக்கு லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றிருந்தேன், ரைஸ் வாட்ரு. அதுக்கப்புறம் மறுநாள் பார்த்தா பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்கு. அதாவது அடுக்கு நிறைய வந்திருக்கு பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுத்த எருவெல்லாம் கொடுத்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக மொட்டு கொஞ்சம் விரியும் போது நீங்கள் அந்த ரைஸ் வாட்டர் வந்து ஊற்றினேன். நீங்கள் வந்து ரைஸ் வாட்டரில் வெல்லம் கூட கலந்து ஊற்றிடலாம். அந்த சமயத்துலேயே நீங்கள் கரெக்டாக ஊற்றுனீங்கன்னா பெரிய பூவாக பூக்கும். இப்போ நம்ம ரோஜா செடிக்கு என்ன கொடுக்க போகிறோன்னா, இப்போ இது சின்ன கப்பு தொட்டியில் தான் நட்டிருக்கிறேன் சின்ன ரோஜா செடி. பூ வந்து கட் பண்ணாமல் இருந்தேன், காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம புதுசாக தளிர் போடணும். ஏற்கனவே நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். தளிர் இன்னும் வரல, இப்போ தான் வரப்போகுது. இனிமேல் தான் நம்ம அந்த சமயத்துலலாம் நம்ம எரு கொடுத்தா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், புது பூ வந்து காயற அளவுக்கு வைக்கக்கூடாது. நான் டைம் இல்லாதனால விட்டுட்டேன். நீங்கள் உடனே கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு நீங்கள் மஞ்சள் வச்சுக்கோங்க. இப்போது இது வந்து புது செடி, நம்ம ஏற்கனவே இந்த சாயிலில் டீ தூள் அதெல்லாம் போட்டிருக்கோம். இருந்தாலும் நான் இப்போ ஒரு எரு கொடுக்க போகிறோம் லிக்விட் ஃபெர்டிலைசர்னால், நீங்கள் மழை விழுந்த இடத்துல செடி இருந்து தண்ணி ரொம்ப இருந்ததுன்னா கொடுக்கக்கூடாது. தண்ணி இல்லை அப்படின்னா நீங்கள் கொடுக்கலாம். இப்போ நான் கொடுக்கறது ஏன்னா பாதி எரு டீ தூளெல்லாம் நீங்கள் போடலாம், லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கக்கூடாது மழை டைமில். நான் வந்து இது சின்ன தொட்டி, அதனால் மழை விழாத இடத்துல தான் எடுத்துன்னு போய் வச்சிடுவேன். ஏன்னா தளிர் இன்னும் வரல, அதுக்காக நான் கொடுக்குறேன். இது போல் நல்லா மேல் சாயில் வந்து நல்லா இந்த மாதிரி சீண்டிடணும். அதாவது குச்சி வச்சு நல்லா இந்த மாதிரி லூஸ் பண்ணி விடணும். லூஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஒரு சின்ன ரோஜா செடி கொடுக்கலாம் டீ தூள் வேஸ்ட்டு. இப்போ வந்து இந்த சின்ன ரோஜா செடிக்கு பாருங்கள், இது வந்து டீ தூள் டீ தூள் போட்டதுக்கப்புறமா சப்போஸ் நீங்கள் டீ தூள் இதிலே போட்டுடலாம். நான் வந்து டீ தூள் போட்டுட்டு தனியாக மண்ணுக்குள்ளே பீட்ரூட் வந்து தோல் வந்து தண்ணியில் ஊற வச்சுருந்தேன் டென் டேஸு. அதுக்கப்புறமா இந்த அளவுக்கு பிளாக்காக மாறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுட்டு கூட நீங்கள் சேர்க்கலாம், அதாவது லிக்விட் ஃபெர்டிலைசரு. இது வந்து நான் காய வச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சது தண்ணியில்.
பாருங்கள், ரெண்டு வாழைப்பழம் தோல் வந்து தண்ணியில் ஊற வச்சுது. இது வந்து ஒன் வீக் வந்து ஊற வச்சுருந்தேன் தண்ணியில். அந்த வாழைப்பழம் தோல் வந்து நீங்கள் தண்ணியில் டென் டேஸ் ஊற வச்சுட்டு கொடுக்கும்போது ரொம்ப நல்லது. எத்தனை போடணுன்னா ரெண்டு மூணு போடலாம். நீங்கள் எத்தனை வருதோ நாலு வரைக்கும் போடலாம். நாலு வாழைப்பழம் தோல் தனித்தனியாகவும் போடலாம். நீங்கள் ஒன்றாவும் காய வச்சுட்டு தண்ணியில் ஊற வைக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம கொடுக்கலாம். மாற்றி மாற்றி இப்போ ஒரு வாட்டி நீங்கள் பச்சையாக கொடுத்தீங்க வாழைப்பழம் தோல், ஒரு வாட்டி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணியில் ஊற வச்சுட்டு கூட டென் டேஸு வச்சுருந்து கொடுக்கலாம் பிளான்ட்டுக்கு. இப்போது தண்ணி எந்த அளவுக்கு ஊற்றுறதுன்னா, இப்போ பீட்ரூட் தோல் எத்தனைன்னாக்கா ஒரு ரெண்டு பீட்ரூட் தோல் நான் எடுத்திருக்கேன். ஒரு நாலு மூணு வாழைப்பழம் தோல் எடுத்திருக்கேன். இதுக்குள்ளே நம்ம போடணும். ரெண்டு வரைக்கும் நீங்கள் போடலாம். ஒரு பிளான்ட்டுக்கு மட்டும்னா ஒரு மூணு செடி நாலு செடி கொடுக்கும்போது நீங்கள் இது போல் நாலு வாழைப்பழம் தோல் ஒரு மூணு பீட்ரூட் தோல் அந்த மாதிரி சேர்த்து ஊற வச்சு தண்ணியில் கொடுக்கலாம். இப்போ தண்ணி எந்த அளவுக்குன்னாக்கா இப்போ நீங்கள் கால் பங்கு இந்த ரெண்டு சேர்த்து அதாவது ஃபுல்லாக நம்ம சேர்த்துக்கணும். பாருங்கள், ஒரு பங்கு நீங்கள் லிக்விட் ஃபெர்டிலைசர்னால் ஒரு அஞ்சு பங்கு வந்து தண்ணி கொடு ஊற்றலாம் நம்ம பிளெயின் வாட்ரு. அந்த மாதிரி கொடுக்கும்போது ரொம்ப நல்லது பிளான்ட்டுக்கு. அதாவது தளிர் வரும். இப்போ இதில் வெங்காயம் தோலெல்லாம் சேர்க்கலாமான்னா நீங்கள் ஏற்கனவே சாயிலுக்குள்ளே போட்டிருந்தால் சேர்க்க தேவையில்லை. சாயிலில் போடலைன்னா நீங்கள் இதுக்குள்ளே போட்டுட்டு இப்போ டென் டேஸ் இந்த பொருளெல்லாம் நான் எப்படி பீட்ரூட் தோல் வாழைப்பழம் தோல்லாம் ஊற வச்சேன்னா அதே போல் நீங்கள் வெங்காயம் தோல் கூட டென் டேஸ் அதுக்குள்ளேயே போட்டுட்டு எல்லாமே ஒன்று மொத்தமாக போட்டு கூட டென் டேஸ் ஊற வச்சுக்கலாம். நம்ம டைம் பொறுத்து அப்பப்போ நினச்சி நம்ம தண்ணியில் போட்டு ஊற வைக்கிறோம். அதனால நம்ம கரெக்டாக போடணுன்னு அவசியம் இல்லை. என் மறுநாள் மறுநாள் கூட நீங்கள் போட்டு ஊற வச்சுக்கலாம். மொத்தத்தில் டென் டேஸ் ஆகுது ஆகணும். இப்போ இந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம். ஊற வச்சுட்டு இந்த மாதிரி தண்ணி அஞ்சு பங்கு தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு செடி கொடுத்தணும். எந்த அளவுக்குன்னா நீங்கள் ஒரு கிளாஸ் அளவுக்கு கொடுத்தா போதும். இது ரொம்ப சின்ன கப் தொட்டி, அதனால நம்ம வந்து அதாவது ஒரு கிளாஸ் வரைக்கும் ஊற்றலாம். பாருங்கள், ஃபுல்லாக இருந்தது. நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு மட்டுமே கொடுத்தேன். இந்த மாதிரி நம்ம ரோஜா செடிக்கு சின்ன ரோஜா செடி கொடுக்கும்போது நல்லா தளிர் வச்சு பெரிய பூவாக பூக்கும் ரோஜா பூ. இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி. Thank you.